உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களிலே கிறிஸ்துவனுடைய அன்பு, உடைய தியாகம், உடைய பாடு, உடைய மரணம், உயிர்த்தலை குறித்து நாம் தியானம் பண்ணி வருகிறோம். அப்படி நாம் தியானம் பண்ணி வரும் பொழுது அநேக பரிசுத்தவான்கள் இந்த விதமான பாதையிலே போவதை நாம் வேதத்தின் மூலமாக பார்க்கிறோம். பவுலுடைய வாழ்க்கையில ஒரு பாடு, ஒரு கஷ்டம், ஒரு பெயின்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அவருடைய வாழ்க்கையிலே பவுலை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்தார். அநேக கிருபைகளை கொடுத்தார், வெளிப்பாடுகளை கொடுத்தார். அவர் சொல்லும் பொழுது சொன்னார், ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழு முதல் பத்து வசனம் வரைக்கும் வாசித்து பார்க்கும் பொழுது, என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கொடுத்த அந்த மேன்மை, எனக்கு கொடுத்த வெளிப்பாட்டை நான் உயர்த்தாதபடி ஒரு முள் எனக்கு கொடுக்கப்படுகிறது. அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாக இருக்கிறது. எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது என் சரீரத்தில், அது என்னை வேதனைப்படுத்துது. என் ஊழியத்தை செய்யாதபடி, என் ஆண்டவருக்காக நான் இன்னும் அதிகமாக ஓட முடியாதபடி எனக்கு அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு முள் என் வாழ்க்கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெரிய பரிசுத்தவான், கர்த்தருக்காக பக்தி உள்ளவர், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர், நேர்முகமாக கர்த்தரால் சந்திக்கப்பட்டவர், மூன்றாம் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர். அவருடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் கூட அவர் கேட்குறாரு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, இந்த பிரச்சனை மாறுமா, இந்த வேதனை மாறுமா, எனக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு மூன்று முறை அவர் விண்ணப்பம் பண்ணாலும் அவருக்கு பதில் வரல. அதுக்கு பதில் என்ன வந்துச்சுன்னு கேட்டினா, my grace is sufficient for you. என் கிருபை உனக்கு போதும். He had a problem, he had a painful experience, but he had a promise. ஆகவே இந்த தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்று அவர் சொல்றாரு, என் பலவீனத்திலையும் நான் மேன்மை பாராட்டுவேன். So he was praising God. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் ப்ராப்ளம் வரலாம், வேதனையான பெயின்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வாழ்க்கையில் வரலாம். நம்ம ஜெபம் பண்ணியும் பதில் இல்லையேன்னு நினைக்கலாம். ஆனால் காலம் வரும் பொழுது நமக்கு வாக்கு பண்ணார, வாக்கு பண்ணின வாக்கு மாறாதவர் நிச்சயமாகவே அதை நிறைவேற்றுவார். என்னுடைய அன்புள்ள ஒரு நண்பர் ஒருத்தர் அமெரிக்காவில் அவர் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ஒரே ஒரு பையன். அந்த பையன் ஒரு நாள் குளிக்க போனான். பதினெட்டு வயசில் அவன் குளிக்க போன இடத்துல மேலேருந்து அந்த ஸ்விம்மிங் பூலில் குதித்து விளையாடிருக்கான். குதித்தப்போ அவன் தலை அடிபட்டு வாழ்க்கை முழுவதும் பெட்டடினாக இருந்து உயிர் இருக்குது, ஆனால் கைகால் செயலற்ற காணப்பட்டது. ஒரு முறை ஒரு அமெரிக்காவில் இந்தியாவுக்கு நாங்கள் எங்கள் சபையில் பிரசங்கம் பண்ணார். அவர் சொன்னார், என் வாழ்க்கையில் ஒரு சிலுவை கொடுக்கப்பட்டது, ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது என்னை கொடுத்து வேதனை கொடுத்த, எப்படி பவுலுக்கு வேதனையாக இருந்தது போல என்ன எனக்கும் என் மனைவிக்கும் அது ஒரு முள் போல இருக்குது. ஆனாலும் அவருடைய கிருபை என்னை தாங்கிறது சொன்னார். நம்ம வாழ்க்கையிலும் இதை போன்ற ஒரு முள் இருக்கலாம், ஒரு பலவீனம் இருக்கலாம், ஒரு சுகவீனம் இருக்கலாம். ஆனால் அந்த பலவீனத்திலையும் சுகவீனத்திலையும் நாம் முன்னேறி செல்வதற்கு அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. அன்றைக்கு பவுலுக்கு கர்த்தர் சொன்னபடி என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னது போல அவருடைய கிருபை உங்களை தாங்கும். நீங்களும் பல பிரச்சனையை சந்திக்கலாம், பலவிதமான வேதனைகளுக்கு ஊடாக போகலாம். ஆனால் சோர்ந்து போகாதீங்க, அவருடைய கிருபை தாங்கும். எதை நமக்கு சொல்லுது? என் கால் சறுக்கிறதுன்னு சொல்லும் போதெல்லாம் அவருடைய கிருபை தாங்கிறது என்று சொன்னதால் அந்த கிருபை தாங்க கர்த்தர் கிருபை செய்வாராக. May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.